ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. ஒரு நல்ல ஒரு மெசேஜோட இந்த வீடியோ வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் கேளுங்க. இந்து தமிழ் திசை பத்திரிகையில் நாளிதழில் ஒரு பொண்ணு வந்து ஒரு தன்னுடைய சொந்த அனுபவத்தை வந்து ஒரு ஆர்டிக்கிளாக கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு அப்படின்னா, வாசிப்பை நேசிப்போம், நாவல் படித்தேன் தேர்வில் வென்றேன் அப்படிங்கிற ஒரு உண்மை அனுபவத்தை, அவங்களுடைய சொந்த அனுபவத்தை வந்து புத்தகம் படிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத வந்து அழகாக ஒரு கொடுத்துருக்காங்க. அது நம்ம சேனலுக்கு வந்து கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வீடியோவை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அவங்க சொன்ன அதே வார்த்தையில் அப்படியே சொல்கிறேன் நான். நான் இளங்கலை இரண்டாம் ஆண்டு படிக்கும் வரை எனக்கு பாட புத்தகங்களை தவிர்த்து பிற புத்தகங்களின் வாசிப்பு அனுபவம் இருந்ததில்லை. ஒரு நாள் என் பேராசிரியர் எழுத்தாளர் perumal murugan எழுதிய மாதொருபாகன் novel குறித்து வகுப்பில் பேசினார். அவர் மூலமாக அந்த நாவல் பற்றியும் அதன் மீதான எதிர்வினைகள் பற்றியும் அறிந்து கொண்டேன். அதன் அடிப்படையில் மாதொருபாகன் நாவலை வாசிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் உருவானது. அந்த நாவல் குறித்து எழுந்த சர்ச்சைதான் அதை வாசிக்க என்னை தூண்டியது. ஒரு நாவலை எழுதியதற்காக ஒரு எழுத்தாளர் மிரட்டப்பட்டார் என்பதெல்லாம் எனக்கு புதிதாக இருந்தது. இணையத்தில் அது தொடர்பாக தேடி பார்த்தேன். அதன் தொடர்ச்சியாகவே பாடநூல்களை தாண்டிய வாசிப்பு ஆர்வம் எனக்குள் நுழைந்தது. மாதொருபாகனை தொடர்ந்து பெருமாள் முருகனின் அர்த்தநாரி, ஆலவாயன் ஆகிய நாவல்களையும் படித்தேன். அதுவரை தெரியாத ஒரு நிலமும் அந்நிலத்தில் வாழும் மக்களும் எனக்கு அறிமுகமானார்கள். இவையே எனக்கு அடுத்தடுத்து வாசிக்கும் ஆர்வத்தை அதிகரித்தன. தொடர்ந்து எழுத்தாளர் இமயத்தின் செல்லாத பணம் நாவலை படித்தேன். நான் வாழும் சமூகத்தை பற்றிய பெரிய வெளிச்சத்தை அந்நாவல் எனக்கு வழங்கியது. அமெரிக்க எழுத்தாளர் அலெக்ஸ் ஹேலி எழுதிய ஏழு தலைமுறைகள் என்ற நாவல் கருப்பினத்தவரின் துயரத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவியது. புதுமைப்பித்தன் கதைகளில் இருந்து வாழ்க்கையை எல்லல்களுடன் கடந்து போகவும், ku.pa.ra Rajagopalan கதைகளில் இருந்து பெண்களின் வேறொரு உலகத்தையும் தெரிந்து கொண்டேன். நாவல்கள் உருவாக்கும் கதையுலகம் ஒவ்வொன்றுமே எனக்கு புதிதாக இருந்தது. முழு கதையை அறிய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்புதான் என்னை நாவலை முழுமையாக வாசிக்க வைத்தது. பாட நூல்கள் ஒரு சிறிய வட்டம் என்பதை நவீன இலக்கியம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நவீன இலக்கிய வாசிப்பு பாடநூல்களை எளிமையாக புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. வாசிப்பு என்ன செய்யும் என்பதை இப்போது நான் உணர்கிறேன். பல்கலைக்கழக மானியக்குழு யூஜிசி நடத்தும் உதவி பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றிருக்கிறேன். வாசிப்பு தான் இதை சாத்தியப்படுத்தியது. நம்மை சுற்றி இயங்கிக் கொண்டிருக்கும் சமூகத்தை புரிந்து கொள்ளவும் அதனுடன் ஒன்றிணையவும் வாசிப்பு தான் உதவும்.
புத்தகங்கள் நமது நண்பர்கள். தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிக்கவும், வருந்தி கிடந்தால் வழிகாட்டவும் அவற்றால் முடியும். ஸோ இந்த பதிவு தான் அவங்க வந்து அந்த நாளிதழில் கொடுத்துருக்காங்க. அதாவது இணையதளத்தில், இந்து தமிழ் திசை இணையதளத்தில் இந்த பதிவை போட்டிருக்காங்க. அவங்க பெயர் வேண்டாம். ஸோ படிக்கிறதுனுடைய அவசியத்தை, அதனால் அவங்க வந்து எப்படி ஒரு ஒரு தகுதி தேர்வையே கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பிஜி முடிச்சுட்டு கல்லூரிகளில் வந்து உதவி பேராசிரியராக போ பேராசிரியராக போகணும் அப்படின்னா அதுக்கு தகுதி தேர்வு ஒன்று இருக்குது. யூஜிசி நெட் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், பல்கலைக்கழக மானியக்குழு நடத்தக்கூடியது. அந்த தேர்வு கொஞ்சம் கஷ்டம் அதில் பாஸ் பண்ணுறது. அதில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்கான தைரியமும் நம்பிக்கையும் புத்தகத்தை தாண்டிய ஒரு வெளி உணர்வு விஷயத்தையும் அவங்களுக்குள்ள கொடுத்ததுனால ஈஸியாக எனக்கு என்னால் வந்து படிப்பை வந்து படிக்க முடிஞ்சது. அதனால நான் வெற்றி பெற்றேன். இது வந்து பல பேர்த்துக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல, விருப்பத்துல இந்த பதிவை போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேனல் வந்து நாவல்கள், சிறுகதைகள், நாடகங்களை வெளியிடக்கூடிய வெளியிடக்கூடிய ஒரு சேனல். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம சேனல் வந்து இது மாதிரி ஒரு அனுபவத்தை கேட்டதுக்கு அப்புறம் மிக பெருமையாக உணர்றோம். அதனால இந்த நம்ம சேனல் வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களுக்கு எந்த மாதிரியான நாவல்கள் வேணும், எந்த மாதிரியான கதைகள், சிறுகதைகள் வேணுங்கிற மாதிரியான பதிவுகளை கமெண்ட்ல சொன்னீங்கன்னா இன்னும் தேர்ந்தெடுத்து, ஏன்னா perumal murugan எழுத்தாளர் அவர்களோட அவருடைய நாவலை வந்து நாம சிறுகதைகளை வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இனி அதெல்லாம் வரும். ஸோ இன்னும் அதே மாதிரி pudhumaipithan கதைகள் கொடுத்துருக்கோம். ku.pa.raனுடைய நிறைய கதைகள் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் கேட்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உண்மையான ஒரு நல்ல மக்களுக்கு, இளைஞர்களுக்கு குறிப்பாக ஒரு பயன்படக்கூடிய வகையில ஒரு சேனல் நம்ம நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய விஷயம். ஆனால் அந்த பெருமைக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள், நீங்கள் மட்டும்தான். அதுக்கே வந்து நம்ம சேனல் சார்பில் நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.